Dharmapuri மாவட்டத்தில் இது எதற்காக இத்தகைய ஒரு சிரத்தை எடுத்து மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது? இதனால நம்மளுக்கு என்ன பயன், அதாவது உங்களுக்கு என்ன பயன், நாங்கள் எப்படி அணுகுவது? இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம் என்கிற நிலையை மாற்றி வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாவட்டமாக இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திட்டங்களில் முத்தாய்ப்பான ஒன்று, இம்மாவட்டத்தில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எந்த காரணத்தை கொண்டும் பின்தங்கிவிடக் கூடாது. இப்படி வளர்ந்து வரக்கூடிய இந்த மாவட்டத்திலே பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்கிற நோக்கில தான் இந்த முகாமை உங்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கிறார். கல்வியை பற்றி, அதனுடைய கற்பித்தலை பற்றி நிறைய மாணவர்கள் படிச்சிருப்பீங்க. கல்வி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது சங்ககால இலக்கியங்கள்லேருந்தே இதனுடைய முக்கியத்துவத்தை ஒவ்வொரு பாடல்கள்லையும் நம்ம சின்ன சின்ன வகுப்புகள்லையும் படிச்சிருப்போம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனந்திரியும். என்ன சொல்ல வர்றாங்க? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்வி ஒண்ணுதான் உன்னுடைய உயர்வுக்கு வழி. பிச்சை எடுத்தாவது கல்வியை கற்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? மற்றவர்களிடம் இறந்தாவது கல்வியை கற்க வேண்டும். பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனந்திரியும். ஒரு வீட்டுல ஒரு அம்மாவுக்கு 4-5 குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த குழந்தையில யாரு நல்லா படிக்கிறானோ, எந்த குழந்தை அவர்களுக்கு பெருமையை ஈட்டி கொடுக்கிறதோ அந்த குழந்தை மேல ஒரு தனியா ஒரு அக்கறை இருக்குமா, ஒரு பாசம் இருக்குமா? ஏன்னா ஒரு தாய்க்கு முன்னாடி அந்த அனைத்து பிள்ளைகளும் சமம்தான், எல்லாரும் சமமா தான் பார்ப்பாங்க. இருந்தாலும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். எந்த அளவுக்கு கல்வியினுடைய சிறப்பை நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே ஊட்டியிருக்காங்க. ஓர்குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்று எண்ணாது அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். ஒரே குடியில நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், ஒவ்வொரு குடி அது இன்னைக்கு பல்வேறு கட்டமைப்புகள்ல நம்ம சமுதாயத்துல இருக்கு.
அப்படி அந்த கட்டமைக்கப்பட்ட சமுதாயத்துல ஓர்குடி பிறந்த பல்லோருளும் நிறைய பேர் ஒரு குடியில பெரியவங்க யாருன்னு சொல்றோம். எப்படி அவங்கள தீர்மானிக்கிறோம், அவங்களை எப்படி ரெகக்னைஸ் பண்றோம்? அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். யாருக்கு இங்க மதிப்பு இருக்கும்? இன்னைக்கு இவ்வளவு பெரிய சபையில கற்றவர்களுக்கு மதிப்பு, படித்தவர்களுக்கு மதிப்பு. இதில் எந்த விதமான சாதிய, சமூக, மொழி, இன எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குதுன்னா அது கல்வியால மட்டும்தான் முடியும். அததான் அருமையா சொல்லியிருக்காங்க. ஓர்குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்று எண்ணாது அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பார் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. இன்னைக்கு சமூக கட்டமைப்புல நிறைய வேறுபாடுகள் நம்ம பார்த்திருப்போம். அது ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கு. அப்படி எவ்வளவு பெரிய சமூகத்துல உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லாம் முன்னாடியே அந்த வருணாசிர பாகுபாடுகள்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் பாடப்பட்டது. சத்திரர்கள், சூரியர்கள், ஆரியர்கள் அப்படின்னு. அந்த மாதிரி வேற்றுமை தெரிந்த நாற்பால்லையும் பெரியவங்க, உயர்ந்தவர்கள், உயர்ந்த சாதிக்காரர்கள், தாழ்ந்த ஜாதிக்காரர்கள், அந்த மாதிரி எவ்வளவு இருந்தாலும் கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. எவன் அந்த சபையில் கற்றவனாக இருக்கிறானோ அவன் தான் இங்க தலைவர், அவனுக்கு தான் மேடையில சீட்டு. இதை விட கல்வியினுடைய சிறப்பை நாம வேற எங்கேயாவது சொல்ல முடியுமா? இது எல்லாம் நம்ம ரத்தத்திலேயே சின்ன வயசுல இருந்தே 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை சொன்னது. அந்த அளவுக்கு கல்வியினுடைய சிறப்பை ஏன் 3000 ஆண்டுக்கு முன்னாடியே நம்மளுடைய சமுதாயம், தமிழ் சமூகம் நம்மளுக்கு ரத்தத்திலே ஊட்டி இருக்கு, ஒவ்வொரு பாடல்லையுமே சொல்லியிருக்கு. எந்த காரணத்தை கொண்டும், அது எப்படிப்பட்ட காரணமா இருந்தாலும் சரி, கல்வியை விடக்கூடாது. நான் நினைச்சதை படிக்கணும், அதுக்கு எனக்கு என்ன உதவி? அதுக்குதான் நாங்க இருக்கோம், அதுக்குதான் உங்களுக்கு இந்த முகாம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்திலே இந்த ஆண்டு 1500 மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடன் கொடுத்து சுமார் 40 கோடி மதிப்பிலான கல்வி கடனை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க சொல்லி தமிழ்நாடு அரசு இலக்கை நிர்ணயித்துள்ளது. கைத்தட்டுங்க.
1500 மாணவர்களுக்கு என்னுடைய நோக்கம், என்னுடைய அவா என்னவென்றால், இங்கே வந்திருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தினுடைய அனைத்து வங்கிகள், குறிப்பாக வங்கியினுடைய முன்னோடி மேலாளர் அவர்களுக்கும் ஏனைய வருவாய்த்துறையைச் சேர்ந்த அலுவலர்கள்லாம் வந்திருக்கீங்க. என்னுடைய விருப்பம் என்னவென்றால், அந்த 1500ஓடு நின்று விடாமல் அதை அப்படியே 2 மடங்காக ஆக்கி ஒரு 3000 மாணவர்களுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு தருமபுரி மாவட்டத்தினுடைய தேவை இருக்கிறது. ஏற்கனவே சுமார் 553 மாணவ மாணவிகளுக்கு தருமபுரி மாவட்டத்திலே சுமார் 12 கோடி அளவிலான கடன்களை நாம் கொடுத்துள்ளோம். அதோடு நின்று விடக்கூடாது. இங்கே தேவை அதிகமாக இருக்கிறது. இந்த தேவையினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு இங்கே பல்வேறு இதர மாவட்டங்களில் இருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நான் உட்பட, மாவட்ட வருவாய் உட்பட, வருவாய் கோட்டாட்சியர், முன்னோடி வங்கி, இப்படி அனைத்து அலுவலர்களுமே, வங்கி அதிகாரிகள், அலுவலர்கள், எண்ணற்ற அலுவலர்கள் இந்த முகாமிலே உங்களுக்காக வந்திருக்கிறாங்க. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் உள்ள நீங்க படிக்கணும். உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு எண்ணற்ற திட்டங்கள், சலுகைகள் இப்ப தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. உதாரணமாக சிப்காட் கடந்த 17/7 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கே வருகை தந்த பொழுது தருமபுரி மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி வேண்டும் என்கிற உயரிய நோக்கின் அடிப்படையிலே சிப்காட்டுக்கு இப்ப ஆரம்பிச்சு 5 பேருக்கு அங்கே தொழில் நிறுவனங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? இங்கே ஏறக்குறைய 200-210 நிறுவனங்கள் அதில் அப்ளை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த நிறுவனங்கள் இங்கே வரும் பொழுது நிறைய எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் உருவாகும். அந்த வேலை வாய்ப்புகளுக்கு எங்கிருந்து மாணவ மாணவியர்களை, எங்கிருந்து இளைஞர் இளைஞர்களை அவங்க எடுப்பாங்க? இங்க இருந்தா எடுக்கணும். நம்ம மாவட்டம், நம்ம குழந்தைங்க, நம்ம படிச்ச பசங்க இங்க இருந்தாலும் எடுக்கணும். அப்ப அதற்கு தகுந்த கல்வி தகுதியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? இதுதான் நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிற கேள்வி. பெற்றோர்களுக்கு குறிப்பாக தான் பையன் படிக்கணும் அப்படின்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அவனை படிக்க வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யணும். அதை தான் நான் அந்த புறநானூற்று பாடலை சொல்லி உங்களுக்கு ஆரம்பிச்சேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதை பெற்றோர்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை ஊக்கப்படுத்தி எந்த தருணத்திலையும், குறிப்பாக பெண் குழந்தைகள், பாரதிதாசன் அவருடைய குடும்ப விளக்குல சொல்றார், ஒரு சாதாரணமாக ஆண் மகன் ஒருவன் கல்வியை பயின்றால், நல்ல கல்வியை கற்றால் அது அவனுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உதவும். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் அது அவனுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கே உருவாகும்.
அதானே உண்மை. நம்ம பார்க்குறோம்ல, குழந்தைங்களை கல்வி கற்பதற்கு ஊக்கப்படுத்துதல், கற்பித்தல், இப்படி எண்ணற்ற பணிகளை ஒரு குடும்பத்துல ஒரு பெண் கல்வி கற்றாங்கன்னா அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் கல்வி கண்டிப்பாக கற்பதற்கு உறுதுணையாக இருக்கும். அந்த வகையில என்னுடைய ஒரு மீண்டும் ஒரு முக்கியமான விருப்பம், பெண் குழந்தைகளை கண்டிப்பாக கல்வி கற்க அனுமதிக்க வேண்டும். எந்த தருணத்திலையும் அவங்களை நிப்பாட்டக்கூடாது. நல்லா படிக்கிறாங்க, ஒன்னே ஒண்ணு, பொருளாதார தடை இருக்கக்கூடாது, சமூக தடை இருக்கக்கூடாது. சமூக தடையை நாம் கண்டிப்பாக வேறு விடலாம். அப்படிதான் நம்ம பண்ணியிருக்கோம், பண்ணியாச்சு. இவங்க படிக்கணும், இவங்க படிக்கக்கூடாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் படிக்கிறதுக்கு கட்டமைப்பு வலுவாக உள்ளது தமிழ்நாட்டில். நம்ம தான் அதை விருப்பப்படுறதில்லை, அவர்களை ஊக்கப்படுத்துவதில்லை. குழந்தைங்க ஊக்கமாக தான் இருக்காங்க. எனக்கே நானே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்கில் கூட சொன்னேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தை வந்தாங்க, கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை. சார், நான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். எங்கேருந்து வரீங்கம்மா? ஊர் எங்கேம்மா இருக்கு? இது இரவு, நான் சொல்வது 8:15, நைட்டு 8:15க்கு என்னுடைய சேம்பருக்கு, கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நேரடியாக கலெக்டர். எப்படி சிலப்பதிகாரத்தில் கண்ணகி ஸ்ட்ரைட்டா போய் பாண்டியன் நெடுஞ்செழியன் நேராக போய் பார்த்து கேள்வி கேட்டா பாருங்க, அந்த மாதிரி என்ன கேள்வி கேட்குறாங்க. சார், நான் படிக்கணும், எனக்கு ஆர்வமா இருக்கு, எங்க வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க, நான் காலேஜில் சேரணும், எனக்கு ஹாஸ்டல் வாங்கி கொடுங்க. எங்க இருந்து வர்றீங்க? கோவப்படாதீங்க, எங்க இருந்து வர்றீங்க? நான் கிருஷ்ணகிரியில இருக்கிற அஞ்செட்டிலேருந்து வர்றேன். அது ரொம்ப தூரமாச்சுமா? ஆமா, நான் அங்கேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து தான் இருக்கேன். ஆனால் நான் படிக்கணும், நான் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு ஹாஸ்டல் இல்லைங்கிறாங்க. எனக்கு ஹாஸ்டல் இல்லை அப்படின்னா என்னை எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்க மாட்டாங்க. அவ்வளோ தூரம் போய் நீ எப்படி படிப்ப? ஆனால் நான் படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும், நான் சாதிக்கணும். என்னம்மா சாதிச்சு? நான் உங்களை மாதிரி கலெக்டராக வரணும். எந்திரிச்சு நின்று அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி, உனக்கு ஹாஸ்டல்ல தானேம்மா சீட்டு வேணும் இப்பவே அப்படின்னு சொல்லி உடனடியாக சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு ஹாஸ்டல்ல சீட்டு முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. எனக்காக மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையில் ஒரு சீட்டாவது அவங்களுக்கு அனுமதிங்க அந்த பாப்பாவுக்கு. இந்த பாப்பாவின் மூலமாக தமிழ் சமூகத்தினுடைய கண்ணகி கண்ணகி நம்ம வெளியில எங்கேயோ பேசிட்டு இருக்கோம். எனக்கு முன்னாடி ஒரு குட்டி கண்ணகி நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னை பார்த்து கேள்வி கேட்கறாங்க, மன்னனை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரி. எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க அண்ணே, கண்டிப்பா நீங்க எடுத்து சீட்டை உடனே கொடுத்துருங்க சார், எக்ஸ்ட்ரா ஒரு சீட் கொடுத்துருங்க, நாங்க அலாட்மெண்ட் கொடுத்துருவோம். நாங்க அன்னைக்கே அட்மிஷன் போட்டு கொடுத்துருங்க. இதுதாங்க வேணும். படிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க. ஏன் பெற்றோர்கள் தடுக்கிறீங்க? தடுக்காதீங்க தயவு செய்து. நல்லா படிப்பாங்க.
இதே போல எண்ணற்ற மாணவிகள் எல்லாரும் வந்து நேரடியா சந்திச்சிட முடியாது, அவர்களுக்கான வாய்ப்புகள் இங்கே கிடைக்கல, வேற ஒண்ணும் கிடையாது, அவங்க நேரடியா வந்தாங்க. இதே போலதான் நீங்க படிக்கணும் அப்படின்னா யாரை வேணாலும் கேள்வி கேளுங்க, நான் படிக்கணும், அரசை நோக்கி கேள்வி கேட்கலாம், நான் படிக்கணும், என்னை படிக்க வைங்க, அவ்வளவுதான். நீங்க கேட்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மாணவ மாணவிகள், நான் படிக்கணும். இதுதான் உங்களுடைய முழக்கமா இருக்கணும், இதுதான் உங்களுடைய மூச்சா இருக்கணும். அப்படி உங்களுக்கு தேவையானதை படிப்பை நீங்க கேட்டீர்களே என்றால் அதை கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு உங்களுக்கு தயாராக இருக்கிறது. அப்படி நீங்கள் பொருளாதார தடை, அப்படி பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த கல்விக்கடன் மேளா. எனவே இந்த கல்விக்கடன் மேளாவில் இன்னைக்கு நிறைய அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக எனக்கு சார் சான்றிதழ்கள் ஏதாவது ஒரு கேட்டு எங்களை ஏதாவது வங்கிகள் அது கொண்டு வாங்க, அந்த சான்றிதழ் கொண்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி அதுக்கும் தனியாக இ சேவா மையம் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அங்கேயே சுட சுட அப்ளை பண்ணலாம். வருவாய் அலுவலர்கள் இங்கேயே இருக்கிறாங்க, இங்கேயே உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருவாங்க. சான்றிதழ் உடனடியாக உங்களுக்கு வழங்கப்படும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், நான் படிக்கணும், அதுக்கு எங்களுக்கு கல்விக்கான கடனை கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் அந்த கடனை நான் படித்து வேலை பெற்று விரைவில் நான் செலுத்தி விடுவேங்கிற ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு வேணும். அதற்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இங்கே வந்திருக்கக்கூடிய வங்கியினுடைய மேலாளர்களுக்கு தயவு செய்து அவர்களுடைய படிப்பை பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கப்படும். இன்னைக்கு நம்ம எல்லாம் நீங்களாம் வங்கியுடைய மேலாளர்களாக வந்திருக்கீங்க. இந்த இதே மாதிரியான வசதிகளும் வாய்ப்புகளும் பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்கிற நல்ல எண்ணத்தின் கீழே நல்ல முறையில் பரிசீலனை செய்து இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நான் ஏற்கனவே கூறியது போல 1500 இலக்கு என்றாலும் கூட 3000 என்பது எங்களுடைய எண்ணம். அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கு வங்கியினுடைய மேலாளர்களுக்கு மீண்டும் என்னுடைய அன்பான கோரிக்கையினை இந்த முகாமில் வைத்து உங்களை எல்லாம் சந்தித்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்விலும் தொடர்ந்து நிலைக்க கண்டிப்பாக நீங்கள் கல்வியை பயில வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
தொடர்ந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வேத.